இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மருந்தர்களுக்கு வணக்கம் நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்களை சொன்னேன் ஹரிதாஸ் நம்மளுடைய அருகில் பாரம்பரிய சித்தவரத்தை மதிப்புரிய விஜய ரவி இருக்காரு அவர்கிட்ட சின்ன குழந்தை பெரியவங்க வரையும் பூச்சி மாத்திரை சாப்பிட்டு இறங்குப்போம் சரி ஓகே நல்லது தான் ஆனால் வயிற்றில் பூச்சி இருக்குது குடலில் இருக்குது ஆசன வாயில பூச்சி இருக்குது எங்கே ஒரு இடத்துல பூச்சி இருக்குது நோடிகிட்டே இருக்குது அந்த பூச்சி இருக்கிறதுனால உடம்பு தேரில உடம்பு ஒல்லியாக இருக்குது தேகம் ஒல்லியாக இருக்குது கேட்டாக்க சாப்பிட்ற சாப்பிடலாம் பூச்சியை சாப்பிட்றது அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க அதனால் அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கான்னு கேட்டேன் அதுக்கு ஒரே ஒரு டேப்லெட் இருக்குது நான் சொல்ற மாதிரி எடுத்தால் சரியாக போகணும்னு சொன்னார் அதை நான் முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம் உடலையும் குடலையும் எப்படி சொல்ல மாட்டேது வாங்க வீடியோ போகலாம் ஐயா வணக்க ஐயா வணக்கம் ஐயா இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க முக்கியம் பெரியவங்க பார்த்தீங்கன்னாக்கா நாக்கு பூச்சி அதாவது பூச்சியெல்லாம் சொல்லுவாங்க இருக்கிற தேவையில்லாத பூச்சிகள்லாம் இருக்குது இறைப்பையில பூச்சி சிறு பூச்சி பெருங்குடல் பூச்சி அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் இறைப்பையில பூச்சி வரதுக்கு வாய்ப்பே இல்லை இருந்தாலும் சொல்கிறாங்க அதாவது ஓ வயிற்றுலாம் பூச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க ஜென்ட்ரலாக சொல்லிடுவாங்க அது சிறுங்குடலா பெருங்குடலா மலவாயா வாயா தெரியாது சரி ஓகே பூச்சி இருக்குது மக்கள் சொல்கிற மாதிரி வயிற்றுல பூச்சி இருக்குது இந்த பூச்சிக்கு அந்த பூச்சி சாகிறதுக்கு உடம்பு ஏறுறதுக்கு உடம்பு தர்றதுக்கு எப்படிப்பட்ட மருந்துகள் நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க சார் மருந்தை விட முக்கியம் என்னென்னா பூச்சி யாருக்கு சேரும் அப்படிங்கிறது தான் குழந்தைகள் வந்து மிக அதிகமான இனிப்பு சாப்பிட்றது சாக்லேட்டு மிட்டாய் சக்கரை பொருட்கள் எல்லாமே மிக அதிகமாக சாப்பிடும் பொழுது பூச்சிகள் உருவாகுதுங்க அந்த இனிப்பு குடலில் போய் சேரும் பொழுது உணவில் உணவில் இருக்கக்கூடிய சிறு அந்த அமீபா பாக்கள் வந்து அந்த சக்கரை கிடைக்கிறதுனால மீண்டும் பூச்சி வளர்ந்து பூச்சியாக உருவாயிருக்கும் அது நூல் புழு நாடா புழு தட்டை புழுன்னு பலவிதமான புழு புழுக்கள் பூச்சிகள் இருக்குது அதுக்கு அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இரவில் வந்து வேப்பண்ணை கொஞ்சம் சா அன்னைக்கு சாப்பிட்டு வச்சுட்டு காலையில் பேதி கொடுப்பாங்க சரியாகும் அதெல்லாம் இன்றைக்கி வேப்பனை சாப்பிட்ருக்க முடியாது பேதிக்கும் விளக்கெண்ணெய் சாப்பிட முடியாது விளக்கெண்ணைக்கு சாகிற மாதிரி வேறு எந்த மரத்துக்கும் பூச்சி சாகாது விளக்கெண்ணெய் குடிக்கிறதுக்கு எல்லாம் தயாராக ஆகணும் அவ்வளோதான் அதனால் அதெல்லாம் கஷ்டம் அதனால் நாம் என்ன பண்ணோம் மாத்திரையாக செஞ்சுட்டோம் இப்போ பூச்சி செய்கிறதுக்கூடிய காரணங்கள் இனிப்பு சாப்பிட்றது ஒன்று அதிகம் அசைவம் சாப்பிட்றது பன்றிக்கறியில் நிறைய பூச்சிகள் புழுக்கள் இருக்கும் பன்றிக்கறி சாப்பிட்றப்போல பூச்சி எச்சக்கமாக வந்துடும் அதனால் என்ன ஆகுதுன்னா குழந்தைகளுக்கு ஜீரண சக்தி குறைவு சாப்பிட மனம் இல்லாமல் குடல்லிருந்து சரியா பூரா உறிஞ்சிகளுக்கு உடல் உறிஞ்சப்பட்ட சத்துக்களை முழுவதும் பூச்சிகள் உறிஞ்சி எடுத்துக்கும் அதனால் பலவீனமாகிறது ஒல்லி ஆகுறது முகத்தில் வெள்ள வெள்ள வட்டம் வெள்ளை வெள்ளை வட்டம் பூச்சினால் பெரியவங்களுக்கு இருக்கும் ஒரு பதினாறு பதினெட்டு வயசு பிள்ளைகளுக்கு கூட வெள்ளை வெள்ளையாக வட்டமா இருக்கும் ஏன்னா அவங்க நிறைய கடையில் போய் ஸ்வீட் வாங்கி சாப்பிட்றதா இது க சாப்பிடக்கூடாதெல்லாம் சாப்பிட்றது இதெல்லாம் வந்து சாப்பிட்டு பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் அந்த பூச்சிகள் இருக்கும் அதனுடைய அடையாளம் என்னென்னா முகத்தில் வெள்ளை வட்டம் தான் அது வெண் தேமல் அது இது ஸ்கின் டிசீஸுன்னு நிறைய பேர் டிசீஸுக்கு போயிடுறாங்க அது டிசீஸே அல்ல நான் வெள்ளையாக வட்டமாக இருக்குதா வெள்ளை வெண்ணை வெள்ளைப்பட வந்துருச்சுப்பாங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கம்முன்னு இருக்கேன் பூச்சி மாத்திரை கொடுக்குறேன் பூச்சி மாத்திரை கொடுத்தா சரியாயிருந்த சொல்லிடுவேன் பதினஞ்சு நாளைக்கு கொடுப்பேன் காலையில் ஒன்று நைட்டை ஒன்று சாப்பிட்ட வரைக்கும் பூச்சி மாத்திரை சாப்பிட்டா குழந்தைக்கு நல்லா சாப்பிடும் சாப்பிட்ட வரை நல்லா தேறிடும் பூச்சி வெளியே போயிடும் தேவைப்பட்டால் பூச்சி மாத்திரை கொடுத்து முடிச்சோன்னே ஒரு சிறிய அளவில் பேதி மாத்திரை இருக்குது அதை கொடுத்து பேதி நீட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும் அடுத்து அவங்க வந்து இனிப்பே அளவாக வச்சுக்கணும் இந்த அசைவ உணவுகளையும் அளவாக வச்சுக்கணும் அது சுத்தமான உணவாக சாப்பிட்ணும் ஹோட்டலில் சாப்பிடும் சில கிருமிகளால் நமக்கு பூச்சிகள் வருது அது மாதிரி அந்த காரணங்களையும் விளக்கிடணும் அப்போ பெரியவங்களுக்கும் அதே மாதிரி தான் ஒன்று ஒன்று தான் பதினஞ்சு நாளைக்கு தான் ஒரு வயசு குழந்தைக்கும் ஒன்று ஒன்று தான் பதினஞ்சு நாளைக்கு தான் இதுவே ரொம்ப பூச்சி அதிகமாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு மாத்திரையும் நம்ம கொடுக்கணும் பெரியவங்களுக்கு அவங்களுக்கு ரெண்டு மாத்திரை கொடுத்தாச்சுன்னா டோஸ் வந்து கரெக்டாக இருக்கும் போய் பூச்சி அழிச்சிடும் பூச்சி போன உடனேவே அவங்க நல்லா சாப்பிட்டு தெளிவாகி முதுக்கில் இருந்த வட்டம் வெள்ள வட்டமெல்லாம் போய் அது சரியாயிருவாங்க அது ஸ்கின் டிசீஸ் அல்ல நிறைய பேர் ஸ்கின் டிசீஸ்ன்னு நினச்சிட்டு இருக்காங்க அதனால் பூச்சி மருந்து கொடுத்து நாம் இதை நல்லா பண்ணுறோம் அது மருத்துவருடைய கண் பார்வையில் இதுதான் இது அப்படிங்க தீர்மானிக்கிற ஒரு தெளிவு வேணும் உடனே சிலர் வந்து எல்லோரும் இது தெரிஞ்சிருக்க முடியாது அது தெரிஞ்சவங்க இது பண்ணிடுறாங்க தெரியாதவங்க அது ஸ்கின் டிசீஸ் நினச்சி தோல் நோய்க்கான மருந்து கொடுத்துட்டு அப்படி கொடுக்கக்கூடாது முதல்ல பூச்சிக்கு மருந்து கொடுத்து சுத்தம் பண்ணணும் அதுக்கு மேலே இருந்தால் அதை நம்ம செக் பண்ணி ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் ஸ்கின் டிசீஸ்க்கான மருந்து கொடுக்கணும் அப்போ பூச்சியை ஒளிச்சாலே குழந்தைகள் தேரும் மா நாமளும் தேருவோம் மோசம் போகிற இடத்துலையும் இருக்காது சுத்தமாக நிம்மதியாக வாழ முடியும் ஏன் ஐயா பேசுறதே பார்த்துட்டு இருந்தேன் உங்களுக்கும் இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கா உடலையும் குடலையும் சுத்தம் பண்ணுமா இருக்கவே இருக்கிற மாதிரி பூச்சி மதுரைகள் எடுத்துட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக நிறைய மூலிகை பற்றி ஐயா பேச பேசுவ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மீன மீனவர் அருமையான பற்றி சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்கங்க வணக்கம்